ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கும்ப ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில இருந்து ஜென்ம சனி நடந்துட்டு இருக்குங்க. என்ன சார், கும்பம் சனியோட சொந்த ராசிங்கிறதுனால ஜென்ம சனி பாதிப்பு இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே எவ்வளோ முயற்சி பண்ணாலும் பிரச்சனைகளே தீர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்களா? கும்ப ராசிக்காரங்களான நீங்கள் ஜென்ம சனியினால் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வர்றீங்க. இந்த கஷ்டங்கள் எதனால வருதுன்னோ, யாருக்கெல்லாம் பாதிப்புன்னோ, இந்த கஷ்டங்களை அனுபவிக்காமல் இதிலிருந்து தப்பிக்க வழி என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கும்ப ராசி சனியுடைய மூலத்திரிகோண வீடு. சனி இங்கே ஆட்சிக்கும் மேலான பலத்தில் இருப்பாருங்க. கும்பம் சனியுடைய வீடுங்கிறதுனால எல்லாம் கும்பராசிக்கு விதிவிலக்கு இல்லைங்க. நீங்கள் வேறு ஒரு நேரத்தில் செஞ்ச உங்களுடைய கர்மத்தை உங்களுக்கே திருப்பி கொடுக்குற காலம் தாங்க ஏழரை சனி, அஷ்டம சனி இதெல்லாம். உங்களுக்கு கடந்த காலத்திலேயோ முன்பிறவியிலேயோ நல்ல நேரம் நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் நல்லதும் செஞ்சிருக்கலாம், சில தவறுகளும் செஞ்சிருக்கலாம். அப்படி செஞ்ச அந்த கர்ம பலனை இப்போ நடக்கிற ஏழரை சனி காலத்தில் உங்களுக்கே திருப்பி கொடுக்கறதுக்காக இருக்கிற கிரகம் தாங்க சனி. அவர் தான் கர்ம காரகன். நல்ல கர்மாவா இருந்தாலும் கெட்ட கர்மாவா இருந்தாலும் சரி, அதோட பலனை திருப்பி தர்றது தாங்க ஏழரை சனியுடைய வேலை. உங்கள் கும்ப ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாகி கிட்டத்தட்ட நாலரை ஆண்டுகள் ஆச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி வரை கும்ப ராசிக்கு விரயச்சனி காலம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி பதினேழாம் தேதியில இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு ஜென்மச்சனி காலம் நடந்துட்டு இருக்குங்க. ஏழரை சனி காலமான ஏழரை வருஷத்திலேயே ரொம்ப கொடுமையான காலம் ஜென்ம சனி தாங்க. இந்த ஜென்ம சனி காலத்துல குழப்பம் குழப்பம் எல்லாத்துலேயும் குழப்பமான சூழ்நிலை தாங்க இருக்கும். என்னன்னே தெரியாத ஒரு விதமான பய உணர்வு உங்களை சூழ்ந்திருக்கும். சிலர் சோம்பேறித்தனத்தினால வாழ்க்கையில கிடைச்ச நல்ல வாய்ப்புகளை எல்லாம் தவற விட்டுட்டு புலம்பிட்டு இருப்பாங்க. தொழிலில் தவறான முடிவை எடுத்து அதனால நல்லா போயிட்டு இருந்த தொழில் நஷ்டமாகுங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட உழைப்பை சுரண்டிட்டு உங்களுக்கான பதவி உயர்வு, சலுகைகள், சம்பள உயர்வு எல்லா நல்லதும் உங்கள் கண் முன்னாடியே வேற ஒருத்தருக்கு போகுங்க. சில கும்பராசி குழந்தைகளும் மாணவர்களும் மறதியால் படித்ததை மறந்து எக்ஸாமில் குறைவான மதிப்பெண் எடுப்பாங்க. மனைவி அல்லது கணவரோட உடல் நலம் பாதிச்சு அது மூலமாக கும்பராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம், மருத்துவ செலவுன்னு வருங்க. இன்னும் சிலர் வீட்டில் கும்பராசிக்காரங்களுக்கு மட்டும் உடல்நிலை நல்லா இருக்கும், அவங்கள தவிர வீட்டில் எல்லாருக்கும் உடல்நல பிரச்சனை வந்துடும். அவங்கள கவனிச்சுக்கிறதுக்காக கும்பராசிக்காரங்க தொழில் வேலையில் கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் ஹாஸ்பிட்டலே கதின்னு கிடப்பாங்க. எங்கேயோ நடக்கிற பிரச்சனை தேவையில்லாமல் உங்கள் தலையில் விழும். சொகுசாக வேலை செஞ்சு சம்பாரிச்சிட்டு இருந்தவங்களுக்கு அலைச்சல், மன அழுத்தம், மனபயம் இதெல்லாம் அதிகமாகும். இது மாதிரி இன்னும் நிறைய நிறைய பிரச்சனைகளை கும்பராசிக்காரங்க கடந்த ஒன்றரை வருஷமாக சந்திச்சுட்டு இருக்கீங்க. சிலர் கும்பராசியாக இருப்பாங்க, ஆனால் ஏழரை சனியோட பாதிப்பு பெருசாக இருக்காது.
அவங்களுக்கெல்லாம் சுய ஜாதகப்படி லக்னாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி அல்லது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியுடைய தசை நடந்துட்டு இருக்குங்க. கூடவே ஜாதகத்தில் சந்திரன் பலமாகவும் சனி சுபர் பார்வை சேர்க்கையோடவும் இருக்குங்க. இவங்கெல்லாம் புண்ணியம் பண்ணவங்கன்னு சொல்லலாம். இந்த அமைப்பு இல்லாதவங்க நாட்டுக்கே ராஜாவாக இருந்தாலும் ஜென்மச்சனியுடைய பலனை அனுபவிச்சு தாங்க ஆகணும். சரிங்க, இதில் இருந்து எப்படி தான் தப்பிக்கிறதுனா ஒரே ஒரு வழிதாங்க இருக்குது. நம்ம செஞ்ச பாவ கர்மத்தினால தான் இப்போ அனுபவிக்கிறோம்னு உணர்ந்து அதை பேலன்ஸ் பண்ண புண்ணிய செயல்களை செய்யணுங்க. அதில் சிறந்தது எல்லா உயிர்களுக்கும் வாழ பிரதானமாக இருக்கிறது அன்னம், அதாவது உணவு. அந்த உணவை அன்னதானமாக உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு கொடுங்க. முக்கியமாக வயதானவங்க, கை கால் ஊனமுற்று வாழ வழி தெரியாமல் யாசகம் செஞ்சு வாழ்கிறவங்க, பறவைகள், விலங்குகள்னு எல்லா உயிர்களுக்கும் அன்னம் கொடுங்க. இவங்களுக்கெல்லாம் கொடுக்குற அன்னதானத்தினால அதை சாப்பிட்டு அவங்க வயிறு நிறைய நிறைய உங்கள் கர்மங்கள் குறைஞ்சு, கர்மகாரகனான சனீஸ்வரர்கிட்ட இருந்து வரக்கூடிய தீய பலன்கள் குறைஞ்சு எல்லாம் நல்லதாகவே நடக்குங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.